லைஃப்னா கண்டிப்பா ஒரு கோல் இருக்கணும். அதுக்காக வெறித்தனமா ஓடணும். படிக்கிறதா இருந்தா வெறியோட படிக்கணும், விளையாட்டா இருந்தாலும் வெறியோட விளையாடணும். லைஃப்ல எந்த எய்மும் இல்லாதவங்க மட்டும் முடிஞ்ச வரைக்கும் சீக்கிரம் செத்து போயிடுங்க. உங்களால எங்களுக்கு எந்த பிரயோஜனமும் இல்ல. ஞாபகம் வச்சுக்கோ, உன்னை விட கொம்பன் எவனும் இங்க இல்ல. உனக்கு என்ன தோணுதோ அதை செய். எவன் பேச்சையும் கேட்காத, மனுஷன் பேச்ச கேட்கவே கேட்காத.
இந்த போலி கௌரவம் இருக்கு பாரு, முதல்ல திருட்டுத்தனமா மனசுக்குள்ள பூந்துக்கும், அப்புறம் விருந்தாளி மாதிரி நடிச்சுக்கும், அதுக்கப்புறம் எஜமானனாகி நம்மையே அடிமையாக்கிடும்.
உன்னை பார்க்கும்போது எனக்கு ஒரு கதை ஞாபகம் வருதுப்பா.
என்ன கதை தம்பி?
ஒரு ஊர்ல ஒரு ராஜா இருந்தாரு.
ஆ.
அவர் கூட இருக்கிற மனுஷங்கெல்லாம் நம்பாம ஒரு மனுஷ குரங்குக்கு வால் பயிற்சி எல்லாம் கொடுத்து தன் பாதுகாப்புக்காக வச்சிருந்தாரு.
ஆ. சரி. ம்.
இருபத்தி நாலு மணி நேரமும் அந்த குரங்கு ராஜா கூடயே இருக்கும்.
ம்.
ஒரு நாள் அந்த ராஜா தூங்கும் போது ஒரு கொசு வந்து தொல்லை பண்ணிட்டே இருந்துச்சு. குரங்கு நல்லாமோ பண்ணி பார்த்துச்சு, ஆனா அந்த கொசு போகல.
ம். ம்.
கடைசியில ராஜா கழுத்து மேலேயே வந்து உட்காந்துச்சு. சோ அந்த குரங்கு ஒரு கூரான வாள் எடுத்து ராஜா கழுத்து மேல உட்கார்ந்து இருக்கிற அந்த கொசுவை ஒரே போடு போட்டுச்சு.
ம். ம். கொசு செத்து இருக்கணுமே. வாள் வீசியுமா கொசு சாகல? சாகல.